காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்துட்டு சிபிஐ வந்துட்டு பிஜேபியோட ஒரு பொலிட்டிக்கல் அக்ரிமெண்ட்ல இருக்கு, அதன் காரணமா தான் இந்த என்கொயரி நடந்தது.
இங்க பாருங்க, இது
சிபிஐ யூஸ் பண்ணி பிஜேபி வந்துட்டு
BJP is pressuring you சொல்றாங்க. BJP is pressuring you.
இங்க பாருங்க, நாங்க இது சம்பந்தமா முத நாள் போனப்பே சொல்லியிருக்கோம். எது எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இருக்காதுன்னு தெளிவாக போன தடவை நாங்க சிபிஐ இதுக்கு போனப்போ சொல்லியிருக்கிறோம். அதனால அதை மட்டுமே நீங்க எப்பயுமே எடுத்துக்கோங்க, அதை கடைசி கருத்தாக எடுத்துக்கோங்க. இதுல எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த வித மாற்றமும் இருக்காது. மத்தபடி எல்லாமே இந்த ஜனநாயகம் ரிலீஸ்க்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் வந்த பிறகு சொல்றோம். நன்றி.
காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்துட்டு சிபிஐ வந்துட்டு பிஜேபியோட ஒரு பொலிட்டிக்கல் அக்ரிமெண்ட்ல இருக்கு, அதன் காரணமா தான் இந்த என்கொயரி நடந்தது.
இங்க பாருங்க, இது
சிபிஐ யூஸ் பண்ணி பிஜேபி வந்துட்டு
BJP is pressuring you சொல்றாங்க. BJP is pressuring you.
இங்க பாருங்க, நாங்க இது சம்பந்தமா முத நாள் போனப்பே சொல்லியிருக்கோம். எது எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இருக்காதுன்னு தெளிவாக போன தடவை நாங்க சிபிஐ இதுக்கு போனப்போ சொல்லியிருக்கிறோம். அதனால அதை மட்டுமே நீங்க எப்பயுமே எடுத்துக்கோங்க, அதை கடைசி கருத்தாக எடுத்துக்கோங்க. இதுல எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த வித மாற்றமும் இருக்காது. மத்தபடி எல்லாமே இந்த ஜனநாயகம் ரிலீஸ்க்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் வந்த பிறகு சொல்றோம். நன்றி.
காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்துட்டு சிபிஐ வந்துட்டு பிஜேபியோட ஒரு பொலிட்டிக்கல் அக்ரிமெண்ட்ல இருக்கு, அதன் காரணமா தான் இந்த என்கொயரி நடந்தது.
இங்க பாருங்க, இது
என்ன சொல்றாங்கன்னா சிபிஐ யூஸ் பண்ணி பிஜேபி வந்துட்டு.
BJP is pressuring you சொல்றாங்க. BJP is pressuring you.
இங்க பாருங்க, நாங்க இது சம்பந்தமா முத நாள் போனப்பே சொல்லியிருக்கோம். எது எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இருக்காதுன்னு தெளிவாக போன தடவை நாங்க சிபிஐ இதுக்கு போனப்போ சொல்லியிருக்கிறோம். அதனால அதை மட்டுமே நீங்க எப்பயுமே எடுத்துக்கோங்க, அதை கடைசி கருத்தாக எடுத்துக்கோங்க. இதுல எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த வித மாற்றமும் இருக்காது. மத்தபடி எல்லாமே இந்த ஜனநாயகம் ரிலீஸ்க்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் வந்த பிறகு சொல்றோம். நன்றி.